என்னவா பண்ணுறீங்க? ஹரிஷ் குட்டி எப்போ அரைகுறை தூக்கத்தில் எஞ்சி வந்து நின்றுட்டுருக்காருங்க. என்ன இருக்குன்னு பார்க்குறேன்னா அவனை பார்த்தோன்னா தோசையும் ஊற்றுனேன். டைம் ஆயிடுச்சு, நல்லா தூங்கிட்டான். சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் காப்பியை குடிச்சிட்டு தூங்கினவன் நல்லா தூங்கிட்டான். என்னதுன்னு பார்க்கணுமா? அந்த தூக்கத்துலேயும் இதெல்லாம் கரெக்டாக செய்வான் பாருங்க. என்னன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு இருக்குங்க, கீழே அக்கா வீட்டில் கொடுத்து விட்டாங்க. கொஞ்சம் சாதம் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. அதையே வச்சு அபிமாவை சாப்பிட சொல்லணும். எங்களுக்கு வெங்காய சட்னி அரைச்சிருக்கேங்க, புளிக்காத மாவு தோசை. அதுக்கு காரமாக வெங்காய சட்னி அரைச்சிருக்கேன், வச்சு கொடுக்க போகிறேன். ஹரிஷ் குட்டி சாப்பிட்டு மறுபடியும் தூங்க போகிறான். அந்த தூக்கத்திலேயே வச்சு தூங்க வச்சாதாங்க தூக்கம் தெளிஞ்சிட்டு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் தூங்க மாட்டான். வாய் எடுத்துகிட்டு வா, பிள்ளை தான் சுட்டு வச்சிருக்கேன். வாடி தங்கம்மா, இங்கே எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லிடுங்க. ஆ எடுத்துகிட்டு வா, சட்னி இந்த இருக்கு ஊற்றிக்க. இங்கே குட் நைட் சொல்லிட்டு போ. ம் நைட் பாய் சொல்லிட்டு போங்கடி. தங்க பிள்ளை நிமிந்து பாருங்கடி அம்மாவா. நல்ல அரகுற தூக்கத்தில் தெரியுதாங்க, நல்ல தூக்கத்தில் வந்து நிற்கிறான் பிள்ளை. வா வா உட்காந்து சாப்பிடு என் தங்க வா. பாய் சொல்லு எல்லாத்துக்கும்.